Hi hello happy morning. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அதே ஹாப்பினஸ் சண்டே morning இருக்குன்றீங்களா? சத்தியமாக எனக்கு இருக்கவே இருக்காதுங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை எப்படா கடந்து போவேன்னு இருக்கும், அப்படி தான் தோணுச்சு. அதனால தான் லேசியாக ஒரு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயாச்சுங்க. ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணியிருந்தேன். லைட்டாக பட்டரும் எண்ணெயும் லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த கார்லிக் அண்ட் ஆனியன் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கணுன்னா போதும். அப்புறம் வேக வச்சு எடுத்த கார்ன் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துக்கலாம், பச்சையாகவும் சேர்க்கலாம், காய்ச்சி அரைச்ச பாலும் சேர்க்கலாம். பால் லைட்டாக கொதிச்ச உடனே என்ன பண்ணணும்னா மைதா மாவு ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்த pasta, oregano and chilli flakes. Cheese வந்து நீங்கள் காலையில் சூடு பண்ணும்போது ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா சீஸில் உப்பு அதிகமாக இருக்குமா. ஃபைனலாக முடிச்சாச்சு. லஞ்சும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சுங்க. வேலைக்கெல்லாம் போகிறதா இருந்தால் நைட்டே சமைச்சு வச்சா எவ்வளோ பெட்டர் இல்லை. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பணியாரம் சாப்பிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. பாய் பாய்.